சார் வணக்கம் சார்.
வணக்கம். Success TV நேயர்களுக்கு உங்கள் சார்பாக, என் சார்பாக வணக்கம்.
தமிழ்நாடு சீனியர் சிட்டிசன் அசோசியேஷன் எப்போ ஆரம்பிச்சீங்க? அது செயல்பாடுகள் எப்படி சார்?
இது 37 ஆண்டு நிறைவு ஆயிடுச்சு. இது ஆரம்பிச்சு, அதாவது 1987இல் ஆரம்பித்தாங்க. அப்போ TN Lakshmi Narayanan ஒரு IAS officer இந்த அண்ணா நகர் வெஸ்ட் மெட்ராஸ்னு பேர் அப்போது அந்த ஏரியாவில் இருந்தார். அவர் சில பென்ஷன் குறைகளெல்லாம் நிவர்த்தி பண்ணணும் வயதானவர்களுக்கு, ரிட்டையர் ஆனவங்களுக்கு அப்படின்னு என்ற எண்ணத்தில் இந்த அசோசியேஷனை ஆரம்பித்தார். கொஞ்சம் காலத்தில் ஒரு 3-4 வருஷத்தில் அந்த குறைகள்லாம் கவர்மெண்ட்டில் நிவர்த்தி பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த அசோசியேஷனை வெறும் பென்ஷனர்ஸ் அசோசியேஷனாக இருக்க வைக்காமல் சீனியர் சிட்டிசன் அசோசியேஷனாக நாங்கள் மாற்றிட்டோம். ஏன்னா சீனியர் சிட்டிசன்ஸுக்கு பென்ஷன் மட்டும் இல்லை, மற்ற பிரச்சனைகளும் இருக்குது. அதனால் அதையும் கவனிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த அசோசியேஷனை ஆரம்பித்தாங்க. அன்றிலேருந்து இந்த வரைக்கும் இப்போ சீனியர் சிட்டிசன் அசோசியேஷனாகவே நடந்துகிட்டு வருது. அப்போ ஆரம்பிக்கும் போது ஒரு 92இல் நான் சேர்ந்தேன். 92இல் தான் நான் இன்கம் டேக்ஸ் கமிஷனராக இருந்து ரிட்டையர் ஆனேன். அப்போ வந்து சேர்ந்தேன். 94இல் இந்த அசோசியேஷனுக்கு என்னை செக்ரட்டரியாக இருக்க சொன்னாங்க. அப்போ என்னுடைய நம்பர் நான் சேரும் பொழுது 240. இன்றைக்கி சேர்ந்திருக்கவங்க எண்ணிக்கை வந்து 3200. பார்த்துங்க, இப்போ ஒரு இந்த கடந்த கால 33 வருஷத்தில் நியர்லி 3000 பீப்புள் சேர்ந்துருக்காங்க, மெம்பராக சேர்ந்துருக்காங்க. அதில் சில பேர் இறந்தும் போயிட்டாங்க, சில பேர் இடமாற்றம் பெற்று வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் எஃபெக்டிவாக ஒரு 2500 பேராவது இருப்பாங்க. அதில் சென்னையில் மட்டும் ஒரு 1000 1500 பேர் இருப்பாங்க. இதில் மொஃபஸல்லேருந்தும் நிறைய பேர் மெம்பர்ஸாக இருக்காங்க. எல்லோரும் சேர்த்து தான் 3500ன்னு சொல்கிறோம். இவங்க இது எங்களுடைய மெம்பர்ஷிப்புன்றது ஆயுள் சந்தா தான். இது வர ஆண்டு சந்தா கிடையாது. ஒரு தடவை ஒரு 1500 ரூபாய் கட்டிட்டு சேர்ந்தாங்கன்னா ஆயுசு பூரா மெம்பர் அவங்க. அவங்களுடைய துணைவியார்களெல்லாம் இலவசமாக மெம்பராக சேர்ந்துக்கிறாங்க. இங்கே நாங்கள் ஒரு தனி ஐடி கார்டு கொடுக்குறோம் அவங்களுக்கெல்லாம். ஸோ அந்த ஐடி கார்டை ரெண்டு பேருக்கும் கொடுக்குறோம், ஹஸ்பண்டுக்கும் கொடுக்குறோம், ஒய்ஃபுக்கும் கொடுக்குறோம். நாங்கள் ஒரு மேகசின் ஒன்று ரன் பண்ணுறோம். அதுக்கு எல்டர்ஸ்ன்னு பேர்.
அது எல்லாருக்கும் இலவசமாக அதை அனுப்புகிறோம். இந்த எல்எஸ்ஏ போஸ்டேஜ் மட்டும் கவர்மெண்ட் எங்களுக்கு கன்செஷன் ரேட்டில் அனுப்புறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஒரு ஜேர்னலை ஒரு மெம்பருக்கு அனுப்புறதுக்கு 25 பைசா தான் போஸ்டேஜ். இப்போ அதனால் நாங்கள் ரொம்ப எளிதாக எல்லா மெம்பர்ஸுக்கும் ஃப்ரீயாக இதை அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். அசோசியேஷனில் என்ன நடவடிக்கைகள் நடக்குது, என்னென்ன நடக்குதுன்னு தகவல் போய் சேர்கிறதுக்கு இந்த ஜேர்னல் ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் எல்லா மெம்பர்ஸுக்கும் மாதம் மாதம் இது போகுது. அவங்களுக்கு என்ன நடக்குது இந்த அசோசியேஷனில், என்ன செய்கிறாங்க அப்படின்றது நல்லா தெரிய வருது. நேரம் இருக்கும்போது அவங்களும் வந்து கலந்துக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த நிகழ்ச்சிகள்லாம் சென்னையில் தான் நடக்குது. எப்பாவது ஒரு தடவை தான் வெளியூரில் நடக்கும். ஸோ இதுன்னு இங்கே இருக்கவங்களும் இங்கே இருக்கவங்கெல்லாம் இங்கே வந்து சேருவாங்க. ஒரு மீட்டிங்னா ஒரு 200 பேர் வந்து சேருவாங்க. முஃபசலில் நடத்தணும்னா அங்கேயும் நிறைய கூட்டம் கூடும். முஃபசல்லேருந்து இங்கே நடக்கிற கூட்டத்துக்கும் ஆளுங்க வருவாங்க. அந்த மாதிரி நிறைய பங்கேற்பு நல்ல நிறைய இருக்கும், எளிதாக இருக்கும்.
சார், இப்போ சீனியர் சிட்டிசன் வந்து உங்களோட அசோசியேஷனில் வந்து ஜாயின் பண்ணாங்கன்னா என்னென்ன பெனிஃபிட் கொடுக்குறீங்க சார்?
அசோசியேஷனில் ஜாயின் பண்ணால் முதலாவது அவர் ஒரு சீனியர் சிட்டிசனுங்கிறது ஒரு ரெக்கக்னிஷனே கிடைக்கும். அவர் வந்து இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லை, உயர்வு பதவி இல்லை, தாழ்வு பதவி இல்லை. ஒரு ஆஃபீஸில் பியூனாக ஒர்க் பண்ணவரும் வந்து சேரலாம், அதே ஆஃபீஸரில் சீஃப் ஹெட்டாக இருந்தவரும் சேரலாம். அங்கே ஒன்று அவங்க பழகுற விதமே வேறு சர்வீஸில் இருக்கும்போது, இங்கே வரும்போது தோழமை, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துக்குவாங்க, பக்கத்து பக்கத்தில் உட்காந்து மீட்டிங்கில் பேசுவாங்க, நடக்குவாங்க. அந்த பியூனுக்கு ஒரு பெரிய கௌரவம் ஏற்பட்ட மாதிரி இருக்கும். அதனால் இவருக்கும் ஒன்றும் ஏதோ மதிப்பு குறைஞ்ச மாதிரி இருக்காது. இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் நான் பார்த்ததே என் சர்வீஸில் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சீனியர் சிட்டிசன்ஸு ஒரே நேரத்தில் இவ்வளோ பேர் பார்த்ததே இல்லை நான் அப்படின்வாங்க. அப்புறம் பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஒருத்தர் ஒருத்தர் பேசுவாங்க. அப்புறம் அவங்களோட குறைகளை பற்றி விஸ்தாரமாக பேசுவாங்க. ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா சொல்லுவாங்க. அதை நாங்கள் குறிப்பு எடுத்துக்கிட்டு அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துவோம். தெரியப்படுத்தினா அது குறைகள் நிவர்த்தி ஆகிடும். சில கன்செஷன்ஸ் எல்லாம் கவர்மெண்ட்லேருந்து வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணி கிடைக்கும். அப்படி தான் இந்த ரயில்வேல இது கன்செஷன் வாங்கினோம். பேங்க்கில் பணம் போட்டால் சீனியர் சிட்டிசன்ஸ்க்குன்னு தனி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஒரு கன்செஷன் வந்தது. எங்களை முயற்சினால் தான் வந்தது. அந்த ஹாஸ்பிட்டலில் போனால் அவங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், ஒரு தனி வார்டு இருக்கணும் அப்படின்லாம் கேட்டோம். அதுக்கும் சிலதெல்லாம் சம்மதிச்சு இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் வார்டுன்னு தனியாக ஏற்படுத்தியிருக்காங்க ஜென்ரல் ஆஸ்பத்திரியில். இப்போ தனியாக ஒரு சீனியர் சிட்டிசன் ஹாஸ்பிட்டலே கூட ஒரு புதுசாக வந்திருக்கு கிண்டியில். அது மாதிரி நான் எங்கெங்கே சீனியர் சிட்டிசன்ஸு ஹாஸ்பிட்டலு அதெல்லாம் ஏற்படுத்த முடியுமோ பண்ணுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டு அப்பப்போ நாங்கள் கேட்டுக்கிட்டு அவங்களும் செய்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது
சார், இப்போது சீனியர் சிட்டிசன்னா பென்ஷன். ஸோ அந்த பென்ஷன் வந்து நீங்கள் வெளியில் வந்து அவங்க போராடி வாங்கி கொடுக்குறீங்க. மெம்பர்ஸுக்கு மட்டும் பண்ணுவீங்களா இல்லை மெம்பர்ஸ் இல்லாதவங்களுக்கும் நீங்கள் செய்வீங்களா சார்?
இல்லை, இப்போ தற்சமயம் நாங்கள் வந்து வெறும் மெம்பர்ஸுக்கு தான் செய்கிறோம். அவங்களுக்கு பென்ஷன்ன்றது கவர்மெண்ட்லேயே கொடுக்குறாங்க. இப்போ கவர்மெண்ட்டு சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்டு இது ரெண்டு கவர்மெண்ட்டும் தான் அங்கே பென்ஷனுங்க கொடுக்குது. அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை நாங்கள் எடுத்துக்காட்டி இந்த குறைகளை நிவர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறோம். டிஏ அடிக்கடி விலைவாசி ஏறும் பொழுது டிஏக்கு டிஎன்எஸ் பென்ஷன்னு கொடுக்குறாங்க. ஸோ அதை ஞாபகப்படுத்தி வாங்குவோம். அந்தந்த 6 மாதத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணி டிஎன்எஸ் பென்ஷன் கொடுக்குறாங்க. பென்ஷன்லாம் இப்போ ரொம்ப கணிசமாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நிறைய பென்ஷன் வருது. சில பெரிய அதிகாரிகள்லாம் 1 லட்ச ரூபாய் பென்ஷன் கூட வாங்குறாங்க. அந்த மாதிரி நிலைமை இருக்குது. நிறைய மிடில் லெவல் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் 40,000, 50,000, 30,000ன்னு அப்படி பென்ஷன் வாங்குறாங்க. அந்த அவங்க சம்பளமே அந்த அளவுக்கு வாங்கினது கிடையாது அவங்க சர்வீஸ் காலத்தில். அவ்வளோ நல்லா பென்ஷன் வந்துருச்சு. இப்போ
தமிழ்நாடு சீனியர் சிட்டிசன் அசோசியேஷன் வந்து எத்தனை வருஷத்துக்கு வந்து பதவிகள் மாறும் சார்?
அசோசியேஷனை நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி இருக்குது. அந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி தலைவர் இருக்கார், உபத்தலைவர் இருக்காங்க, ஜெனரல் செக்ரட்டரி இருக்காங்க, ட்ரெஷரர் இருக்கார், அப்புறம் சாதாரண கமிட்டி மெம்பர்ஸ். ஆக மொத்தம் ஒரு 15 பேர் அந்த கமிட்டியில் இருக்காங்க. இந்த கமிட்டியுடைய ஆயுட்காலம் வந்து 3 வருஷம். 3 வருஷத்துக்கு ஒரு தடவை இப்போ திருப்பியும் எலெக்ஷனை வச்சு வேறு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறோம். வேறு கமிட்டி ஃபார்ம் பண்ணும்போது ஏற்கனவே இருந்தவங்க நல்ல ரெக்கார்டாக இருந்தால் அவங்க கண்டினியூ பண்ணுறாங்க. சில பேர் போகிறோம் எங்களுக்கு ஓய்வு கொடுங்கன்னு சொல்லி அங்கேருந்து ஓய்வு வாங்கின்னு போயிடுறாங்க. அதனால் வருஷா வருஷம் கொஞ்சம் சேஞ்ச், ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன் நடக்கும்போது கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. இப்போ 15 பேர்னால் ஒரு 6-7 பேர் வேலைக்கிடுவாங்க, புதுசாக 6-7 பேர் சேருவாங்க. அது மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் இந்த 37வது ஏஜிஎம் நடந்தது. அதில் பழைய பிரசிடெண்ட்டாக இருந்தவர் மிஸ்டர் பி காளிமுத்துன்னுட்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர், டிஜிபியாக இருந்தவர் தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸில். அவர் 2 டேர்ம் இருந்துட்டார். அதனால் நான் போகிறோம், வேறு யாரையாவது வச்சுக்கோங்க, எனக்கு கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லி ஓய்வு எடுத்துக்கிறேன்னாரு. சரின்னு இப்போ சேர்ந்துருக்கவர் எம் ராமுன்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அவர் இப்போ இந்த தடவை முதல் தடவை அவரும் ஒரு டேர்ம் ரெண்டு டேர்ம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் இன்ட்ரெஸ்டடாக இருக்கார், நல்லா செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு எங்களுடைய வரவேற்பும் வாழ்த்தும் சொல்லி மகிழ்கிறோம்.
தான்சிகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாம், டான்சிகா அசோசியேஷன்ன்றது மெம்பர்ஷிப் ஆர்கனைசேஷன். இதில் ஒருத்தர் மெம்பராக பணம் கட்டி அது லைஃப் மெம்பர்ஷிப் ஃபீ. இங்கே முன்ன சொன்ன மாதிரி ஆண்டுதோறும் ஃபீ இது கிடையாது, சந்தா கிடையாது. ஒரே ஒரு சந்தா தான் ஆயுசு பூரா. அந்த பணம் கட்டிட்டாருன்னா அவர் மெம்பர். ஸோ அவருக்கு வேணுங்கிற என்னென்ன குறைகள் இருக்கோ அதை மட்டும் கவனிப்போம். அதெல்லாம் இந்த மெம்பர்ஷிப்பு இப்போ இருக்கிற 3200 பேர் இருக்காங்கன்னா அந்த 3200 பேருடைய அதுக்கே எங்களால் முடியல. இது தவிர வேலை செய்யாமல் தனிப்பட்ட ப்ரைவேட்டாக ரிட்டையர் ஆனவங்க, அந்த மாதிரி ரொம்ப அனாதைகளாக இருக்கிறவங்க, ரூரல் சைடில் இருக்கிற முதியோர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆர்கனைசேஷன் சப்போர்ட்டே கிடையாது. அதனால் ஒரு ஜென்ரலாக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்கோம். அதில் பொதுஜனங்கள்கிட்டேருந்து டொனேஷன் வருது. அந்த டொனேஷனை வச்சு கொஞ்சம் உதவிகள்லாம் பண்ண பார்க்குறோம். இப்போ ரோட்டில் திடீர்னு கிடக்கிறாங்கன்னு ஒருத்தர் பார்க்குறோம், அவர் அனாதையாக விழுந்து கிடக்கிறாரு. இப்போ போலீஸுக்கு தெரியப்படுத்தலாம். அவங்க வந்து இவங்களை பார்த்து உண்மையே இவங்க அனாதையாக என்னன்றதை பார்த்து இவங்களை ஒரு ஓல்டேஜ் ஹோமில் அட்மிட் பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான ஒரு ஆத்தரைசேஷன் கொடுப்பாங்க. நாங்கள் அந்த ஓல்டேஜ் ஹோமை இந்த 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 பர்டிகுலர் ஓல்டேஜ் ஹோமில் போய் சேருங்க, அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கே 2 பேர் 3 பேர் சேர்த்துக்கோங்க அப்படின்னு அனுப்புவோம். அவங்களும் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அவங்களே கூட சில ஓல்டேஜ் ஹோம்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்து விடுவாங்க. இந்த ஓல்டேஜ் ஹோம்ஸ் எல்லாம் சேரிட்டபிள் ஆர்கனைசேஷன்ஸ். அதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் ஒன்றும் ஜாஸ்தி இல்லை, அவங்களுக்கு செலவு தான் அதிகம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு டொனேஷன்ஸ் தேவைப்படுது அடிக்கடி. எங்களால் ஆனது அதெல்லாம் கொடுக்குறோம். இங்கே அவங்களுக்கு சில டொனேஷன்ஸ் வசூல் பண்ணுறோம். வசூல் பண்ணி அதை கொடுக்குறோம். அவங்களுக்கு கொடுத்துட்டு அதை கேஷாக சில நேரத்தில் கொடுக்குறோம், சில நேரத்தில் பொருட்களாக கொடுக்குறோம். இப்போ சமீபத்தில் நாங்கள் என்ன கொடுத்தோம்னா கட்டிலுங்க. சில ஓல்டேஜ் ஹோமில் இந்த அனாதையாக வந்து சேர்றவங்கள தரையில் படுத்து வச்சுருக்காங்க, இடம் இல்லைங்கிறதுக்காக, இப்போ கட்டில் இல்லை இதுன்றதுக்காக. அப்புறம் அவங்களுக்கு கட்டிலெல்லாம் கொடுத்து ஒரு தலைகாணி, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு போர்வை இது மாதிரிலாம் போட்டு ஒரு கொஞ்சம் டீசெண்டாக அவர் இருந்துக்கிறதுக்கு வசதி செஞ்சு கொடுக்கறதுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வரோம். இப்போது ஒரு 5 ஓல்டேஜ் ஹோமுக்கு நம்ம சென்னையை சுற்றி இருக்கிற ஓல்டேஜ் ஹோம்ஸுக்கு அதை கொடுத்துருக்கோம். அதுவே கொஞ்சம் பெரும் செலவு ஆகுது, 40-50,000 ரூபாய் ஆகுது 15 கட்டில் இது மாதிரி செட்டாக வாங்கி கொடுக்குறதுக்கு. அதை கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு அதில் படுத்து இருக்க காலம் தள்ளட்டும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு டீசென்ட் லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு வரோம். ஸோ அதை ரொம்ப வரவேற்கிறாங்க அங்கங்கே எல்லாம் ஓல்டேஜ் ஹோம்ஸ் எல்லாம். சார் அடுத்த ட்ரிப்பு எங்களுக்கு கொடுங்க சார்னு கேட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா எங்கள் சீனியர்ஸில் நல்ல சில பேர் வசதியாக இருக்காங்க. அவங்கெல்லாம் இதெல்லாம் நேராக பார்க்குறாங்க, ஐயோ நம்ம இதான் செஞ்சால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி செய்கிறாங்க. ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு அவங்ககிட்டருந்து டொனேஷன்ஸ் வாங்கி அவங்களுக்கு பொருள்கள்லாம் வாங்கி கொடுங்க. சில பேருக்கு டவலு, வேஷ்டி, புடவை, நாளைக்கிழமை பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ் அந்த மாதிரி நேரத்தில் இது இனிப்புகள் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சில இதுங்க ஏதாவது எங்களுக்கு இப்போ படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு கேட்குறாங்க. 60 வயசுக்கு மேலே இன்னும் உங்களுக்கு படிப்பு தேவை இருக்குது? இல்லை இல்லை சார், இதுங்க செல்ஃபோனெல்லாம் எங்களுக்கு எப்படி உபயோகப்படுறதுன்னு தெரியல அப்படின்றாங்க. சரின்னு அவங்களுக்கு செல்ஃபோன் கிளாஸஸ் எல்லாம் கூட நடத்துகிறோம். செல்ஃபோன் கிளாஸஸ், செல்ஃபோன்னா எப்படி உபயோகப்படுத்துறது, எந்த பட்டன் நமக்கெல்லாம் என்ன ஆகும் அப்படின்ட்டு, ஒரு நீங்கள் செய்தியை எப்படி அனுப்புறது, உங்களுக்கு செய்தி மற்றவங்க எப்படி சொல்கிறது, ஒரு கடையிலேருந்து ஒரு பொருள் எப்படி வாங்குறது, அந்த மாதிரி எப்படி ரயில்வே டிக்கெட் வாங்குறது, அந்த மாதிரிலாம் இதில் செய்ய முடியும். அதை செய்யலான்னு கற்றுக் கொடுக்குறோம். அதுவும் ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்குறோம். அங்கே மாதத்துக்கு ஒரு கிளாஸ் நடத்துகிறோம். ஒரு மாதத்தில் ஒரு 10-15 பேர் வராங்க. ஒவ்வொரு மீட்டிங்க்கும் 15 பேர் வராங்க. அப்படி பார்த்தா இது வரைக்கும் ஒரு 7 வருஷமாக செஞ்சிகிட்ருக்கோம். 7 வருஷம் பாருங்களேன், நியர்லி ஒரு 1200 பேர் ட்ரெயின் ஆகியிருப்பாங்க. வெறும் செல்ஃபோன் கிளாஸஸ் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணி நாங்கள் சொல்லிக் கொடுத்ததை புரிஞ்சுக்கிட்டு வரோம். புரியலன்னா இன்னொரு தடவை வருவாங்க, இன்னொரு தடவை வருவாங்க. புரிகிற வரைக்கும் அவருக்கு கற்றுக்கிற வரைக்கும் 2-3 தடவை கூட வர்றவங்க இருப்பாங்க. அது மாதிரி கற்றுக் கொடுக்குறோம்.
ஓகே சார், இப்போ உங்கள் அசோசியேஷனில் சீனியர் சிட்டிசன் ஜாயின் பண்ணணும்னா என்னென்ன அதோட எலிஜிபிலிட்டி இருக்கணும் சார்?
ஒன்றும் இல்லை, ஒரே 60 வயசுக்கு மேலே இருக்கணுங்கிறது தான் ஒரே எலிஜிபிலிட்டி. முன்னெல்லாம் 58ன்னு கூட வச்சுருந்தோம். ஏன்னா அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் 58ன்னு தான் ரிட்டையர் ஆகும். இப்போ எல்லாமே யூனிஃபார்மாக ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 60 ஆகிடுச்சு. அதனால் 60ன்னு வச்சு எல்லோரையும் செய்கிறாங்க. வேறு ஒன்றும் ஜாதி, மதம், பேதம், மொழி ஒரு விதமான வித்தியாசமும் இல்லை. அவருக்கு விருப்பம் இருக்கணும், சேரணும், சேர்ந்துடுறாங்க. மதிய உணவு இதெல்லாம் ஸ்கூல்ஸ் எல்லாம் முன்னெல்லாம் பண்ணாங்களே, அந்த மாதிரி இவங்களுக்கும் பண்ணுங்க. சீனியர் சிட்டிசனுக்கு அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது அவங்க வந்து உணவு அந்த நிலையத்துலேருந்து வாங்கி சாப்பிட்றது மாதிரி இருக்கட்டும். கிச்சனையே நம்பிக்கிட்டு இருக்க முடியல, அவங்களால கிச்சனே ரன் பண்ண முடியல. கடைக்கு போய் சாமான் வாங்கிட்டு வர்றது, காய் வாங்கிட்டு வர்றது கூட முடியல அவங்களால. அப்படி இருக்கும்போது எப்படி செய்வாங்க? பணம் மட்டும் இருந்தால் போகாது, சில டைமில் ஆட்கு பலமும் வேண்டியிருக்கு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு. ஸோ அதனால் அவங்களால முடியல அதெல்லாம். அந்த மாதிரி சில குறைகள்லாம் பார்த்து செய்கிறோம். இப்போ போட்டிருக்கோம் இந்த தடவை ரெசல்யூஷன்லாம் பாஸ் பண்ணதில் மிட் டே ஸ்கீம்னுட்டு அவங்களுக்கு ஒரு வேளையாவது உணவு கிடைக்கிற மாதிரி இருக்கு. காசு கொடுத்து வாங்கிக்கிற மாதிரியும் இருக்கட்டும், இல்லை ஃப்ரீயாக ரொம்ப ஏழையாக இருந்தால் ஃப்ரீயாக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு அந்த மாதிரி ஏற்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கோம். செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
Success TV மூலியமாக சொல்கிறீங்க, எல்லாம் சக்ஸஸாக முடியும் சார்.
அது சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். சரிங்க சார், இந்த பொன்னான நேரத்தை வந்து நீங்கள் சக்ஸஸ் டிவிக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. சரிங்களா? உங்களுக்கும் உங்கள் அசோசியேஷன் சார்பாக அனைத்து நிர்வாகிகளுக்கும் Success TV சார்பாக வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப thanks.
தொடரட்டும் உங்கள் பணியை.
சக்ஸஸ் டிவிக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.